நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் பயணிகள் மீது வட மாநில நபர் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் தற்போது உயிரிழந்திருக்கிறார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், என்ன நடந்தது? தற்போது அந்த நபர் பிடிபட்டு விட்டாரா? அவர் யார் என்பது தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்துல 4 மற்றும் 5வது நடைமேடைகள்ல பயணிகள், அதாவது கோவை மற்றும் பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்காக காத்திருந்த போது திடீரென அங்கு புகுந்த வடமாநிலத்து இளைஞர் ஒருவர் சரமாரியாக கட்டைகள் கொண்டு அந்த பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இதுல 3 பேர் படுகாயமடைந்த நிலையில அவர்களை அக்கம்பக்கத்து பயணிகள் உடனடியாக மீட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் உதவியோடு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக ரயில்வே போலீசார் மற்றும் இருப்புப்பாதை காவல்துறையினர் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்திலும் மற்றும் அந்த பகுதியை சுற்றுவட்ட பகுதிகளிலும் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி சிசிடிவி கேமரா காட்சிகளையும் ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்போது அந்த தச்சநல்லூர் ரயில்வே பாலம் அருகே ஒரு வடமாநிலத்து இளைஞர் கையில் கட்டையோடு ரத்தக்கரைகள் உடைந்த கட்டையோடு இருந்ததை கண்டு அவரை உடனடியாக பிடித்து நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் உள்ள இருப்புப்பாதை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வந்தார்கள். அந்த காயமடைந்த நபர்கள் குறித்த விசாரணை மேற்கொண்ட போது 3 பேர் அதுல காயமடைந்திருந்தார்கள். அதுல கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த தங்கப்பன், அதே போல கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பிரசாத், தூத்துக்குடி மாவட்டம் வாஞ்சிமணியாச்சியைச் சேர்ந்த பாண்டித்துரை ஆகிய 3 பேரும் காயமடைந்ததாக கிடைக்கப்பட்ட தகவலை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தினார்கள். இந்த சிகிச்சை 3 பேருக்கும் நடந்து வந்த நிலையில தற்போது கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த தங்கப்பன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். மற்ற இருவருக்கும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த பிடிபட்ட அந்த வடமாநில இளைஞர் குறித்த விசாரணை மேற்கொண்ட போது பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சூரஜ் என்பது முதற்கட்ட விசாரணை தெரிய வந்திருக்கிறது. எந்த கேள்வி கேட்டாலும் காவல்துறையினருக்கு அவர் ஒத்துழைப்பு மறுப்பதாகவும் மனநலம் பாதிக்கப்பட்டவரை போன்றே தொடர்ந்து அவர் பேசி வருவதாகவும் காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக அவர் இங்கு வந்தார், என்ன காரணத்திற்காக அவர் தாக்குதல் நடத்தினார் என்பது தொடர்பான விசாரணை இரவு முழுவதும் தொடர்ந்து நடந்து வருகிறது. தற்போதும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த உயிரிழந்த நபர் குறித்தான தகவல் தற்போதுதான் உறவினருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல காயமடைந்த நபர்கள் குறித்த தகவலையும் தற்போது உறவினர்களுக்கு போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களும் உறவினர்களும் இந்த நெல்லை மருத்துவமனைக்கு வருவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த நபரின் உடல் உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ரயில் நிலையத்தில் அந்த வடமாநில இளைஞரிடம் விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.